ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து February sixth twenty twenty four. இன்றைக்கி வந்து டியூஸ்டே டியூஸ்டே நைட்டு விலாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். அம்மனுக்கு வந்து நம்ம வந்து சேலை படைச்சி சாமி கும்பிட போகிறோம். வீட்டில் காலையில் வந்து கூழ் ஊற்றியாச்சு. இப்போ நைட்டு வந்து நம்ம வந்து கும்பம் போட்டு வந்து சாமிக்கு வந்து சேலை படைப்பேன். அதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இன்றைக்கி வந்து நம்ம வந்து சவ் சவ் வச்சு வந்து நம்ம வந்து கூட்டு செய்ய போகிறோம். அதிகமாக வந்து இந்த நூக்கல் சவ் சவ்லாம் நான் வாங்க மாட்டேன். சரி, நம்ம இந்த முறை வந்து ரெண்டுமே வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்டில் இருந்து. முள்ளங்கி வேணால் அடிக்கடி வாங்குவேன். ஆனால் வந்து என்னமோ நூக்கல் இதெல்லாம் வந்து வாங்கினேன்னா வந்து அப்படியே கடைசி வரையும் வச்சுருந்து மோஸ்ட்லி வேஸ்ட் பண்ணிவிடுவேன். அதாலேயே வந்து நான் இந்த ரெண்டு காய் வாங்க மாட்டேன். இப்போ இப்போ கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறேன்.
கூட்டுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து துவரம் பருப்பும் அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து அதை தண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கூட்டு செய்ய போகிறோம். சவு சவு வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு துவரம் பருப்பும் வந்து குக்கரில் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் வதக்கிக்கலாம்.
இது வந்து கூட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, காய் எல்லாமே போட்டு குக்கரில் வேக வச்சு போகிறேன். எல்லாத்தையுமே வந்து குக்கரில் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக வதக்கிட்டு இருக்கிறேன். வதக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வெங்காயம் தக்காளி காய் எல்லாமே போட்டு மிளகா பொடி எல்லாமே போட்டு உப்பு அப்படியே ஒரு விசில் விட்டுடலாம். சும்மா லைட்டாக வதக்கினா அது ஒரு டேஸ்ட்டு. அதில் வந்து வதக்கிட்டு இருக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்கியாச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அதில் காய் சேர்த்துடலாம். இப்போ வந்து கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகா பொடி. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. இதையும் எடுத்து அதிலே கொட்டிடலாம். வந்து இதை நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கர் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ரொம்ப குழைய வேணாம், சவு சவு டக்குன்னு வெந்துடும். அதால் வந்து நம்ம ஒரு விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பருப்புங்கள்லாம் வேகலைன்னா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு விசில் மட்டும் எடுத்துக்கிறேன், அதுவே சரியாக போயிடும். இப்போ வந்து கூட்டு ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து முக்கியமான ரெசிபின்னு சொல்ல போனால் வந்து கொழுக்கட்டை தான். அதுக்கு வந்து நான் வந்து அரிசி ஊற வச்சு வச்சாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து புழுங்கல் அரிசி வந்து சாப்பாட்டு அரிசி வந்து ஊற வச்சேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ அரைக்க போகிறோம்.
இப்போ வந்து கொழுக்கட்டை வெந்திருக்கும். பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன், நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துடலாம். விளக்கேற்றுறதுக்கு வந்து நான் வந்து அகல் மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது இலையில வைக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கூட்டு வந்து தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, கொஞ்சமாக வந்து வடகம்,
ரெண்டு காஞ்ச மிளகா. அப்புறம் வந்து நான் வந்து பூண்டு வந்து அப்படியே தோலோடு இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை. காயும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பும் கரெக்டான பதமாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம வந்து நிறுத்திடலாம். இது வந்து நாங்கள் வந்து சாதத்துக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து நம்ம கொஞ்சம் சாம்பார் மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டேன். பொரியல் மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி பார்த்து கொஞ்சமாக வச்சுக்கலாம்.
ஈவினிங் வந்து நம்ம வந்து ஆறு மணிக்கெலாம் வந்து விளக்கேற்றி வச்சாச்சு. காலையில் வந்து கௌசியப்பா வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. நான் மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்டேன். சரி வந்து ஈவினிங் வந்து எப்போவுமே வந்து எந்த சாமி கும்பிட்றதா இருந்தாலும் வந்து கௌசியப்பாவுக்காக வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்த பிறகும் வந்து அவர் குளிக்கிறதுக்குள்ளே வந்து நான் வந்து பூஜை வேலைலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம வந்து இப்போவும் வந்து திரும்ப வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து வச்சுட்டு அப்புறம் வந்து சேலை மேலே வந்து நம்ம வந்து பூ அதெல்லாம் வைப்போம். மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து படையல் போட்டு வந்து கொழுக்கட்டெல்லாம் வந்து வைக்கிறது. அதில் வந்து நெய்யிலையாவது இல்லை நல்லெண்ணெய்லையாவது வந்து தீபம் போடலாம். நான் வந்து அன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் போட்டேன். மோஸ்ட்லி வந்து நெய் போட்டு நான் வந்து விளக்கேற்றுவேன். அன்றைக்கி வந்து நெய் கொஞ்சம் காலியாக இருந்தது. அதில் வந்து சரி நல்லெண்ணெய் போட்டு ஏற்றினேன். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வந்துட்டார். அவர் வந்து வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் சாப்பிட்டோம்.
இப்போ வந்து தேங்காய் உடச்சி வைக்க போகிறோம். எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே வச்சாச்சு. தை மாதம் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் படைச்சி சேலை வைக்கிறது. நம்ம வந்து காலையில் வந்து கூழ் படைச்சாச்சு. இது வந்து சேலை, பூ, அந்த பழம், தேங்காய் உடச்சி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வச்சு அது மேலே வந்து கொழுக்கட்டை செஞ்சு அகல் மாதிரி செஞ்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரி வந்து முக்கியமான ஆடி மாதம், தை மாதம் அந்த மாதிரி வந்து ஒரு சில முக்கியமான மாதம்லாம் வந்து இந்த மாதிரி வந்து படைப்போம். இப்போ தை மாதன்றதுனால வந்து நம்ம சாமி கும்பிட்றோம்.
ஏ சாய்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் வந்து சேலை எப்படி வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். காலையில் வந்து போன வீடியோவில் வந்து க- கூழ் ஊத்துறது எப்படி அப்படின்றது வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து அம்மனுக்கு எப்படி சேலை படைக்கிறது அப்படின்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. மற்ற இடத்தெல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம ஆடி மாதமும் வந்து செய்வோம், தை மாதமும் செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.